வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து இதை பாருங்கள், நான் உங்களுக்காக காட்டுவதற்காக கொண்டு வந்திருக்கேன். இது என்னென்னு பாருங்கள். இதை பாருங்கள், இது பழம். என்ன பழம் தெரியுதா? வேப்பம்பழம். சரியாக காட்டுறேன்னா உங்களால் பார்க்க முடியுதா? வேப்பம்பழம். 4 வேப்பம்பழங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் போகிற கடற்கரைக்கு போகிற வழியில் நிறைய வேப்ப மரங்கள் இருக்குது. அந்த வேப்ப மரங்கள் இது வந்து ஒரு சீசன், இந்த காய்க்கின்ற கனிகின்ற கனிகள் கீழே விழுகின்ற சீசன். ஒவ்வொரு மரத்தையும் கீழேயும் கனிகள் விழுந்து கிடக்குது. பார்க்க அழகழகாக இருக்கும். அங்கே பாருங்களேன், அழகாக மஞ்சள் கலரில். இது கோல்டு கிடையாது, இது ஒரு மஞ்சள். என்ன மஞ்சள்னு தெரியாது. இந்த இயற்கை வந்து இதுக்கு இப்படி ஒரு அழகான கொடுத்துருக்குது. இது வேப்பங்காய். இது காயாக இருக்கும்போது இதை நினைச்சாலே நமக்கு வந்து வாயில் வந்து கசக்கும். அப்படி ஒரு மோசமான கொடுமையான கசப்பு சுவையை கொடுக்கக்கூடியது. ஆனால் இது பழுத்துருச்சுன்னு வச்சுங்களேன், அது ஒரு அதிசயம். ஒரு இவ்வளவு பெரிய கசப்பு சுவையை கொடுக்கக்கூடிய ஒரு காய் எப்படி நான் இனிக்குது அவனுக்கு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக, அது ஒரு அவ்வளோ டேஸ்ட், அவ்வளோ சுவையாக அது இனிக்கும். அது ஒரு வைரமுத்து வந்து ஒரு பாட்டு எழுதினார்ல, அது மாதிரி சின்ன சின்ன வேப்பம்பழம் எடுத்து வந்தேனே, நாவிலிட்டு மெல்ல மெல்ல சுவைக்க போறேனே அப்படின்னு அப்படி கொண்டாட்டமாக இருக்குது எனக்கு. அவங்க இப்படி இது மாதிரி பாடி காட்டி கொண்டாடணும்னு ரொம்ப அது வரும்போதே அந்த பாட்டு உருவாயிருச்சு. சின்ன சின்ன மழை துளிகள் சேர்த்து வைப்பேனோ அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அது மாதிரி சின்ன சின்ன வேப்பம்பழம் எடுத்து வந்தேனே, மெல்ல மெல்ல நாவிலிட்டு சுவைக்க போறேனே அப்படின்னு பாடத்தோடுது. பாடிட்டேன். இது என்னென்னா, பழங்கள் எத்தனை வகைப்பட்டாலும் வேப்பம்பழம் வந்து ஒரு அற்புதமான பழம். அது அதனுடைய பயன்கள், மருத்துவ பயன்கள் அப்படிங்கிறது நீங்கள் வந்து இணையத்தில் தேடினா கொட்டி கிடக்குது. நான் சொல்லி தேவையில்லை. ஆனால் எனக்கு என்னென்னா, இந்த நாவல் பழத்தை போலவே இந்த வேத வாதாம் பழம் சாப்பிட்டல நேற்று, அதை போலவே அதை விட அற்புதமானது. நான் வந்து இது புனிதமானதுன்னு கூட சொல்லுவேன். ஏன்னா இதெல்லாம் உரம் போட்டு தயாரிக்கப்படுறது இல்லை, இயற்கையாக தயாரிக்கப்படுறது. அது தானே மரத்திலிருந்து கனிந்து கீழே விழுறது, யாரும் கனிய வைக்கிறது இல்லை. அதுக்கு சில கல்லெல்லாம் போடுவாங்கள்ல, மாம்பழத்தை கனிய வைக்கிறதுக்கு சில கற்கள் போடுவாங்கள்ல, அப்படிலாம் இல்லை, தானே கனிந்து மரத்துலேருந்து கீழே விழுந்து கிடக்கும். அதை நம்ம போயிட்டு அதை பொறுக்கிற அந்த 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 தருணங்கள் இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். யார் நிறைய பேர் வந்து வாக்கிங் போவாங்க, நடைப்பயணம் போவாங்க, பெரிய பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்க, அற்புதமான ஆளுமை பெரிய ஆளுங்களாக இருப்பாங்க. ஆனால் நான் அதை பற்றி கூச்சப்பட மாட்டேன். நான் வந்து எனக்கு தேவையானதை நான் பொறுக்கி எடுத்துகிட்டு வருவேன். எடுத்துகிட்டு வந்து இங்கே பாருங்க, நான் சாப்பிட போகிறேன் பாருங்கள்.
அந்த கொட்டையில் வழுவழுன்னு ஒட்டிக்கிட்டு இருக்கும் சதை, அதை சாப்பிட்ணும். அது மட்டும் இல்லைங்க, அந்த தோல் இருக்குல்ல, அந்த தோலை சாப்பிட்றணும், தின்னுடணும். தோல் தானே, அப்படி துப்பிடக்கூடாது. ஆனால் கொட்டையை துப்பிடலாம். இந்த கொட்டையை நம்ம துப்பிடலாம். ஆனால் அந்த தோலை அது கசக்கும். என்னதான் பழம் என்றாலும் அந்த வேம்பினுடைய அந்த கசப்பு இருக்கும், அது அடிநாதமாக இருந்து கொண்டே இருக்கும். அதுதான் அதனுடைய தரம். அந்த கசப்பு இல்லைன்னு வச்சுங்களேன், அதன் தரம் எழுந்துச்சுன்னு அர்த்தம். அது போல் இன்றைக்கி வந்து ஒரு அழகான தருணமாக இந்த வேப்பம்பழத்தை எடுத்துகிட்டு வந்து அது சாப்பிடுகின்ற ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கிடைச்சிது. நான் போகிற வழியில் இப்போ வந்து நாவல் மரங்கள்லாம் இப்போ வந்து இப்போ காய் காய்ச்சி அப்படியே தொங்கிட்டு இருக்கு. அநேகமாக இன்னும் ஒரு வாரத்தில் அவங்க பழுத்துரும். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இந்த வாழையை வந்து நாவல் பழத்தை எப்படி இது சுவைப்பது அப்படின்னு நான் நாவல் பழத்தை அதை நான் பறிக்க மாட்டேன். நான் மரத்தில் இருக்கிற நாவல் பழத்தை பறிக்க மாட்டேன். கீழே விழுந்து கிடக்கிற நாவல் பழத்தை எடுத்துகிட்டு வந்து இதே மாதிரி உங்களுக்கு ஒரு வீடியோ போடுவேன். நன்றி நண்பர்களே, வணக்கம் நண்பர்களே, நன்றி, வணக்கம்.